வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் UNFOLD Seithigal. முருகப்பெருமானை குழந்தையா, இளைஞனா, ஏன் ஒரு முதியவரா, இப்படி மூன்று கோலங்களில் ஒரே தலத்தில் பார்க்க முடியுமா? முடியும். அப்படி ஒரு அற்புதமான எங்குமில்லாத அதிசயம்தான் திருவள்ளூர் மாவட்டம் ஆண்டார்குப்பம் பகுதியில் அமைந்திருக்கும் பாலசுப்ரமணியன் சுவாமி திருக்கோவில். அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இந்த முருகப்பெருமானை பற்றி பாடியுள்ளார். இங்கே இருக்கும் முருகனை வழிபட்டால் பதவி யோகம் நிச்சயம் வாய்க்கும் என்று பக்தர்கள் அடித்து சொல்கிறார்கள். இதற்கு பின்னால் ஒரு அற்புதமான திருக்கதை இருக்கு. ஒருமுறை சிவபெருமானை தரிசிக்க கைலாய மலைக்கு வந்த பிரம்மதேவன் வழியில் நின்றிருந்த முருகப்பெருமானை கவனிக்காமல் சென்றாராம். இதனால் கோபம் கொண்ட முருகப்பெருமான் பிரம்மதேவனை அழைத்து பிரணவ மந்திரத்தின் பொருள் என்ன என்று கேட்டிருக்கிறார். பிரம்மதேவனுக்கு பொருள் தெரியவில்லை. திருத்திருவென முழிக்கவே முருகப்பெருமான் கோபத்தில் அவரது தலையில் ஒரு குட்டு வைத்து சிறையிலும் அடைத்து விடுகிறார். அப்படி பிரம்மனிடம் கேள்வி கேட்ட அந்த அதிகார தோரணையோடு இடுப்பில் கையை வைத்துக் கொண்டு கம்பீரமாக நிற்கும் திருக்கோலத்தில்தான் முருகப்பெருமான் இங்கு காட்சியளிக்கிறார். அதனால்தான் இங்கு வந்து இவரை தரிசிக்கும் பக்தர்களுக்கு பதவி அதிகாரம் தானாக வந்து சேரும் என்றும், ஏற்கனவே பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் என்றும் ஆழமாக நம்பப்படுகிறது. மூலவர் சன்னதிக்கு நேர் எதிரிலேயே பிரம்மதேவனின் சிற்பம் இருக்கிறது. தனக்கு எக்காலமும் ஆணவம் தலை தூக்கக்கூடாது என்ற பிரார்த்தனையுடன் அவர் முருகனை தியானித்துக் கொண்டிருப்பதாக ஐதீகம். இந்த கோவிலின் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், இங்கு முருகன் காலையில் குழந்தையாகவும், மதியம் இளைஞனாகவும், மாலையில் முதுமை கோலத்திலும் என மூன்று விதமாக காட்சி தருகிறார். குழந்தை நாணத்துடன் பிறக்க வேண்டும் என்று பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்கிறார்கள். தொடர்ந்து 3 வெள்ளிக்கிழமைகள் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டால் பதவி உயர்வும் புத்திரபாகியமும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. முருகப்பெருமான் இந்த இடத்திற்கு ஒரு ஏழை சிறுவனாக, அதாவது ஆண்டியாக வந்ததால் இந்த இடம் ஆண்டார்குப்பம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு வந்த பக்தர்களுக்கு தாகம் தீர்க்க தனது வேலை ஊன்றி ஒரு தண்ணீர் ஊற்றையும் முருகப்பெருமானே வரவழைத்தார்.
இன்னொரு சிறப்பு, இந்த கோவிலில் மயிலுடன் சேர்ந்து சிங்கமும் முருகப்பெருமானின் வாகனமாக இருப்பதுதான். பௌர்ணமி, ஸ்கந்த சஷ்டி, கார்த்திகை போன்ற புனித நாட்களில் இங்கு பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவிலுக்கு நீங்களும் ஒரு முறை வந்து முருகப்பெருமானின் திருவருளை பெற்று செல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம நம்ம UNFOLD Seithigal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.